வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்னைக்கு குழிப்பணியாரம் பண்ணுறதுக்காக அரிசி ஒரு 2 கப் அரிசி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். பார்த்துருங்க, ஊற வச்சுட்டு பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு அஞ்சாறு ஏலக்காயும் போட்டு எடுத்துருக்கோம். இதுக்கு கூட இனி வந்து சர்க்கரை பாவு காய்ச்சி இதை இதுக்கு கூட சேர்க்கணும். சேர்த்து பாருங்க, மாவு பொடிச்சு வச்சுருக்கா. இதுக்கு கூட இந்த பழத்தை எடுத்து சிலவங்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்சி ஜார் அடித்து கூல் பண்ணி ஊற்றுவாங்க. நாங்கள் வந்து இங்கே பாருங்க, இப்படி உரித்து வச்சுட்டு இப்படி வந்து பிசையணும். இப்படி நல்லா பிசையணும். பிசைஞ்சு இதுக்கு கூட இந்த சர்க்கரை பாவு காய்ச்சி வச்சுருக்கு இல்லையா, அதையும் இதுக்கு கூட சேர்த்து விரவணும். பார்த்துடுங்க, விரவி ஒரு 20 நிமிஷம் புளிக்க வச்சுட்டு அடுத்தது எடுத்து குழிப்பணியாரம் பண்ணுவோம். பண்ணும்போது காட்டு. 2 கப்பு அரிசி மாவுக்கு இவ்வளவு சர்க்கரை போதும் பாருங்க. இவ்வளவு சர்க்கரையும் இப்படி நான் பாவு காய்ச்சி ஊற்றுறது எதுக்காகன்னா, இதில் வந்து மண், இந்த தூசு இதெல்லாம் இருக்கும். அதனால அதை அரிச்சு எடுக்கிறதுக்காக இதை இப்படி பாவு காய்ச்சி அதில் சேர்த்து கிண்டி பலகாரம் சுடணும். இப்படி வடிகட்டி இதை ஊற்றி கலக்கி கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். ஒரு கால் மணிக்கூர் நேரம் ஊற வச்சு குழிப்பணியாரம் இனி சட்டியில் எப்படி ஊற்றி எடுக்கும், எப்படி புசு புசுன்னு இருக்குன்னு, மெலிசாக நைஸாக இருக்குன்னு காட்டுறோம். இப்படி கலக்கி வச்சாச்சு. இனி ஒரு கால் மணிக்கூர் கழித்து இதை விட்டு எடுக்கணும். பாருங்க, குழிப்பணியாரம் பண்ணுறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு, சூடாவியாச்சு. இதில் வந்து எண்ணெய் ஊற்றணும். இனி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி சூடானோடனே மாவை பாருங்க, நல்லா கலக்கி வச்சுருக்கா. கால் மணிக்கூருக்கு மேலே ஆவியாச்சு. இதை இனி கலக்கி அதில் ஊற்றணும். பார்த்துங்க, அதில் பாருங்க, இப்படி ஊற்றணும். எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இனி இதை மறைச்சி கொஞ்சம் நேரம் கழித்து மறைச்சி வச்சு எடுக்கணும். பாருங்க, இதை இனி இப்படி மறைச்சி வைக்கணும். இது மறைச்சி வச்சுட்டு இனி செவத்து வந்ததுக்கு பிறகு இதை எடுத்து எடுக்கணும். பாருங்க, எடுத்ததுக்கு பிறகு காட்டு. இப்படி இப்படி பொன்னிறமாக செவத்து வந்த உடனே இதை எடுக்கணும். பார்த்துடுங்க, எடுத்து இது எப்படி சாஃப்டாக இருக்குன்னு காட்டு. கட் பண்ணு, கட் பண்ணு.
இது வந்து எவ்வளவு அழகாக சாப்பிட்டா சூடு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? அழகாக இருக்குது. பழமும் சர்க்கரையும் ஏலக்காயும் பச்சரிசியும் போட்டு பண்ணது. எப்படி குழிப்பணியாரம் ரெடியாகிடுச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.